அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கண்டிஷனல் கிளாஸ்லேருந்து சில எக்ஸசைஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே கண்டிஷனல் கிளாஸ்னால் என்ன, கண்டிஷன் கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன தெரிஞ்சிருக்கணுன்ற விஷயத்தை அப்லோட் பண்ணியாச்சு. அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், ஒரு டைம் பார்த்துருங்க. அந்த வீடியோவில் சில ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சார் சில இடத்துல டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக அந்த டவுட்ஸும் இதுலேயே கிளியர் ஆயிரும் உங்களுக்கு. கண்டிஷனல் கிளாஸ்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு சின்ன ரீகேப் மட்டும் பண்ணிக்கலாம். கண்டிஷன்ஸ் மொத்தம் எத்தனை இருக்குன்னா நாலு கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த நாலு கண்டிஷன்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரே சென்டென்ஸில் if clause அப்படின்ட்டும் இருக்கும், மெயின் கிளாஸ் அப்படின்ட்டும் இருக்கும். அதில் இருக்கிற வேர்பு மட்டும் தெரிஞ்சால் போதும். அந்த வேர்புடைய டென்ஸ் வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். ஸோ நாலு கண்டிஷன், நாலு வகையான வேர்ப், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டேபிள் தெரிஞ்சதுன்னா conditional clause over. First zero condition. Zero கண்டிஷன்னா என்னென்னா யூனிவர்சல் ஃபேக்ட் எல்லாமே ஜீரோ கண்டிஷனில் வரணும். இதில் இஃப் கிளாஸில் வர வேர்ப் சிம்பிள் ப்ரெசன்ட்லேயும் மெயின் கிளாஸில் வர வேர்ப் சிம்பிள் ப்ரெசன்ட்லேயும் வரும். இதுக்கு எடுத்துக்காட்டுக்கு நம்ம என்ன பார்த்தோம்னா, if we heat the water, if we heat, H E A T, heat the water, it boils at hundred degree Celsius. So universal fact, அதனால் இந்த பக்கமும் சிம்பிள் ப்ரெசன்ட், அந்த பக்கமும் சிம்பிள் ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்கிறோம். ப்ராபபிள், ப்ராபபிள்னா இனிமேல் நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இருந்து பண்ணால் கூட கண்டிப்பாக இனிமேல் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ if கிளாஸில் வர வேர்ப் சிம்பிள் ப்ரெசன்ட்லேயும் மெயின் கிளாஸில் வர verb will, shall, can, may, இது நாலில் ஏதாவது ஒன்று, ஆனால் அதிகமாக வில் தான் வரும். இந்த நாலில் ஏதாவது ஒன்று ப்ளஸ் we one அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைனா will plus we one அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே இம்ப்ராபபிள், இம்ப்ராபபிள்னால் வாய்ப்பே இல்லை. நம்ம கற்பனைக்கு நம்மளா நினச்சிக்கிறோம் இல்லைங்களா, நான் மட்டும் பணக்காரனாக இருந்தால், நான் மட்டும் ஒரு பறவையாக இருந்தால் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் என்னென்னா இம்ப்ராபபிள் கண்டிஷன் சொல்லுவோம். இதில் வந்து இஃப் கிளாஸில் வர வேர்ப் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் பாஸ்ட்லேயும் மெயின் கிளாஸில் வர verb would plus V one. இங்கேயும் நாலு வேர்ப் ஞாபகம் வச்சுக்கோங்க. வுட்டு, should, could, மைட்டு, இது நாலுல ஏதாவது ஒன்று ப்ளஸ் we one. அதிகமாக நம்மளுக்கு வுட்டு தான் வரும். அதே அன்ஃபுல்ஃபில்டு கண்டிஷன், அன்ஃபுல்ஃபில்டு கண்டிஷன் பொறுத்தவரையுமே அதான் நம்ம ஒரு ஆசைப்பட்டிருப்போம், அது நடந்திருக்காது, ஆசைப்பட்டு நடக்காத விஷயம் அப்படின்னா பாஸ்ட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் இஃப் கிளாஸில் வர வேர்ப் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட்லேயும் மெயின் கிளாஸில் வர வேர்ப் வந்து பார்த்திங்கன்னா வுட்டு, should, could, மைட்டு, இது நாலில் ஏதாவது ஒன்று plus have plus V three அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலு வேர்ப் இருந்தாலும் will plus V one, would plus V one, would have V three, இதுதான் அதிகமாக நம்மளுக்கு ரெஃபரன்ஸில் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த டேபிள் தெளிவாக இருந்ததுன்னா conditional clause ஓவர். இப்போ எக்ஸசைஸ்குள்ளே போகும்போது பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டுக்கு சென்டென்ஸ் பாருங்கள். If she studies hard, she studies hard. ஸ்டடீஸ்ன்றது என்ன டென்ஸு? Simple present. Simple ப்ரெசன்ட்னா இந்த பக்கம் என்ன வேர்ப் வரணும்? Will plus V one, will plus V one அப்படின்னா பதில் will pass அப்படின்றது தான் பதில்.
Second question, if it rains we dash at home. பாருங்கள், ரைன்ஸ் அப்படின்றது சிம்பிள் ப்ரெசன்ட். ஸோ இந்த பக்கம் என்ன பதில்? Will plus V one. Can plus V one, may plus V one, shall plus V one கூட சில நேரங்களில் கொடுப்பாங்க. ஸோ குழப்பிக்காதீங்க. இது நாலில் ஏதாவது ஒன்று அப்படின்றதே மனசில் வச்சுக்கோங்க. அதிகமாக வர்றது தான் வில் வரும். ஸோ will stay தான் பதில். இங்கே பாருங்கள், மெயின் கிளாஸ் கொடுத்துட்டாங்க. இஃப் கிளாஸில் என்ன வேர்ப் வரும்னு கேட்குறாங்க. அப்படியே ரிவர்ஸில் கேட்குறாங்க. You will feel better if you dash little. You will feel அப்படின்னு ஒரு வார்த்தையை கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பக்கம் சிம்பிள் ப்ரெசன்ட் வந்திருந்தால் தான் அந்த பக்கம் will plus we one வரும். ஸோ நம்ம வந்து ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க. Will plus we one கொடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த பக்கம் என்ன வரணும்? சிம்பிள் ப்ரெசன்ட் வரணும். ரெஸ்ட்டுடைய சிம்பிள் ப்ரெசன்ட் ரெஸ்டே தான். ஸோ இதுக்கு ரெஸ்ட்டு தான் பதில். If they Hari, பாருங்கள், if class கொடுத்துட்டு மெயின் கிளாஸ் கேட்குறாங்க. ஹரி ஹரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் ப்ரெசன்ட். அப்படின்னா மெயின் கிளாஸில் எப்படி வேர்ப் வரணும்? Will plus we ஒனில் வரணும். So will catch the train, will catch the train. இங்கே பாருங்கள், மெயின் கிளாஸ் வெர்பு கொடுத்துட்டு if class verb கேட்குறாங்க. He won't go to the party. ஓன்ட்ன்றது என்னது? Will plus not தான் என்னது? Won't. So will plus V one இந்த பக்கம் வந்திருக்கு. ஸோ அந்த பக்கம் நம்மளுக்கு சிம்பிள் ப்ரெசென்ட்டில் பதில் வரணும். சிம்பிள் ப்ரெசன்ட் இன்வைட்டுடைய சிம்பிள் ப்ரெசன்ட் இன்வைட் தான். If I had more money, இது வந்து நிறைய குழந்தைங்க கன்ஃபியூஸ் ஆயிடுறீங்க. ஹேடுனா என்னதுன்னா அது சிம்பிள் பாஸ்ட்டு தான். ஹேடு கூட ஒரு வேர்ப் த்ரீ வந்தால் தான் அது பாஸ்ட் பர்ஃபெக்ட். பாருங்கள், ஹேடு மட்டும் தனியாக வந்துச்சுன்னா அது சிம்பிள் பாஸ்ட்டு. ஹேடு கூட ஒரு we three வந்தால் மட்டும்தான் அது என்னது? Past perfect. So had மட்டும் வந்திருக்கு, இது சிம்பிள் பாஸ்ட்டாக கன்சிடர் பண்ணிக்கிறீங்க. இந்த பக்கம் சிம்பிள் பாஸ்ட்டுனா அந்த பக்கம் would plus V one, would plus V one. So would buy தான் பதில். If she were taller, இந்த கேள்வி தான் ஒருத்தர் டவுட்டாக கேட்டிருந்தாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. பி ஃபார்ம் வேர்பை சிம்பிள் பாஸ்ட்டில் நம்ம எழுத வேண்டிய நிலமை வந்துச்சுன்னா, பி ஃபார்ம் வேர்ப் சிம்பிள் பாஸ்ட்டில் ரெண்டு இருக்குது, வாசும் இருக்குது, வேரும் இருக்குது நம்மளுக்கு. ஆனால் conditional clause பொறுத்த வரையுமே என்ன சப்ஜெக்ட் வந்தாலும் சரி, பி ஃபார்ம் வேர்பில் நம்ம சிம்பிள் பாஸ்ட் எழுத வேண்டிய நிலமை வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம வேர் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இப்போ எடுத்துக்காட்டாக ஐ கூட நம்ம வாஸ் பயன்படுத்துகிறோம், he she இட்டு கூட வாஸ் தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் conditional கிளாஸில் பி ஃபார்ம் வேர்பில் பாஸ்ட் எழுத வேண்டிய நிலைமை வரும்போது ஐ, இ, ஷி, இட்டு இது நாலுமே வந்தால் கூட சரி, இல்லை வேறு ஏதாவது வந்தால் கூட சரி, if Karthik வந்தாலும் சரி, இஃப் ரம்யா வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அந்த இடத்துல பி ஃபார்மில் சிம்பிள் பாஸ்ட் பயன்படுத்த வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா நம்ம வேர் மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். So if she were taller she would become a model. வேர்ன்றது simple past. So அந்த பக்கம் வுட் ப்ளஸ் we one நம்ம ஆன்சராக எழுதுகிறோம். இந்த இடம் உங்களுக்கு புரியுதுங்களா? கண்டிஷனல் கிளாஸில் பி ஃபார்ம் வேர்பில் சிம்பிள் பாஸ்ட் எழுத வேண்டிய நிலைமை வந்துச்சுன்னா நம்ம வேர் மட்டும்தான் எழுதுகிறோம், வாஸ் எழுதக்கூடாது.
அடுத்தது பாருங்கள், மெயின் கிளாஸ் கொடுத்துட்டாங்க, வுட் விசிட் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த பக்கம் என்ன வேர்ப் வரணும்? சிம்பிள் பாஸ்ட்டு வரணும். ஸோ பதில் வந்து லிவ்வுக்கு லிவ்டு. பாருங்கள், நான் சென்டென்ஸ் ஃபுல்லாகவே படிக்கல, அர்த்தமே நம்மளுக்கு தெரிய தேவையில்லை. conditional clause பொறுத்தவரையுமே இஃப் கிளாஸில் என்ன வேர்ப், மெயின் கிளாஸில் என்ன வேர்ப், அது மட்டும் தெரிஞ்சாவே ஈஸியாக முடிச்சிடலாம். If I knew his number, பாருங்கள் நியூ அப்படின்னு கொடுத்துட்டாங்க, சிம்பிள் பாஸ்ட். ஸோ அந்த பக்கம் வுட் ப்ளஸ் we one வரணும். So would call. If you were a bird, were பாருங்கள் சிம்பிள் பாஸ்ட் வந்திருக்கு. ஸோ அந்த பக்கம் வுட் ப்ளஸ் we one தான் பதில். So would you fly, would you fly. அடுத்தது ஹேட் ஸ்டடீடு. ஹே இப்போ பாருங்கள், ஹேடு மட்டும் வந்துச்சுன்னா அது சிம்பிள் பாஸ்ட் அப்படின்னு சொன்னோம். இங்கே ஹேடு கூட என்ன வந்துருச்சு? ஒரு we three வந்துருச்சு. ஸோ இதுதான் என்னதுன்னா அன்ஃபுல்ஃபில்டு கண்டிஷன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ க கடைசி கண்டிஷன், கடைசி கண்டிஷன்றதுனால இந்த பக்கம் வுட் have we three பதிலாக வரணும். ஸோ பதில் would have passed. Had left, had மட்டும் வந்தால் என்ன, had left, had V three வந்தால் என்ன, அந்த வித்தியாசம் தெளிவாக இருப்பீங்க நம்புகிறேன் நான். ஸோ ஹேட் லெஃப்ட்டு அன்ஃபுல்ஃபில்டு, அந்த பக்கம் would have V three, would have arrived பதில். இங்கே மெயின் கிளாஸ் கொடுத்துட்டாங்க, வுட் have one அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேடு ப்ளஸ் we three நம்மளுக்கு பதிலாக வரணும். ஸோ பதில் வந்து ஹேடு பிளேடு. அடுத்தது had known, had plus V three வந்திருக்கு. ஸோ நம்மளுக்கு அந்த பக்கம் பதில் வந்து பார்த்தீங்கன்னா வுட் have we three வரணும். ஸோ வுட் have told தான் பதில். இங்கே மெயின் கிளாஸ் கொடுத்துட்டாங்க, வுடன்ட் have been அப்படின்னு கொடுத்துட்டாங்க. So wouldn't have been main கிளாஸ்னால் அந்த பக்கம் என்ன வரணும்? வுட் have we த்ரீனாவே அந்த பக்கம் had plus V three. So had woken அப்படின்றத பதில். ஹேட் சேவ்டு if clause கொடுத்துட்டாங்க, ஹேடு ப்ளஸ் we த்ரீனா அந்த பக்கம் would have V three. So பதில் வந்து பார்த்தீங்கன்னா வுட் have பாட் அப்படின்றது தான் பதில். அடுத்தது if I knew, நியூனா என்னது? சிம்பிள் பாஸ்ட் அப்படின்னா பதில் வந்து நம்மளுக்கு வுட்டு ப்ளஸ் we one தான் நம்ம எழுதுவோம். நம்ம would plus V one. So if I knew French I would translate this document. அடுத்து hadn't missed, had plus V three வந்துருச்சு. ஹேடு ப்ளஸ் we three வந்தாவே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டு have we three தான் பதிலாக வரணும். So would have V three நம்ம பதிலாக எழுதுகிறோம். அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வியும் பாருங்க, had taken, would had plus V three வந்துருச்சு. ஹேடு ப்ளஸ் we three வந்தாவே பதில் நம்மளுக்கு வுட்டு have we three தான் பதில். ஸோ பதில் வுட் have worked அப்படி தான் நம்ம ஆன்சராக எழுத போகிறோம். அடுத்தது if she spoke, spoke அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ். சிம்பிள் past டென்ஸ்னாவே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வுட்டு ப்ளஸ் we one தான் வரணும். ஸோ பதில் வுட் கம்யூனிகேட் அப்படின்றது தான் பதில். இப்போ இருபது கேள்வியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ஷன் கொடுத்து நம்ம பண்ண சொன்னோம். மீதி இருக்கிற பத்து கேள்வி ஆப்ஷன் இல்லாமல் நீங்களாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஆன்சர் நீங்களே சொல்ல பழகுங்க. If you run, ரன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். ஸோ அந்த பக்கம் பதில் என்ன வரணும்? Very good, will reach. Main clause will help கொடுத்துட்டாங்க, will plus we one கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த பக்கம் வர வேர்ப் வந்து சிம்பிள் ப்ரெசென்ட்டில் வரணும். ஸோ ஆஸ்க் உடைய சிம்பிள் ப்ரெசன்ட் ஆஸ்க் தான்.
Hadn't left கொடுத்துருக்காங்க. ஹேடு ப்ளஸ் we three வந்திருக்கு. ஸோ அந்த பக்கம் பதில் நம்மளுக்கு would have we three வரணும். So they would have seen, C உடைய we three seen. கோஸ் அப்படின்னு சிம்பிள் ப்ரெசண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பக்கம் வேர்ப் வந்து பார்த்தீங்கன்னா will plus we one வரணும். ஸோ பதில் வந்து will get. Wouldn't feel, wouldn't feel, would plus V ஃபீல்ன்றது V one, would plus V one வந்துடுச்சு. ஸோ அந்த பக்கம் சிம்பிள் பாஸ்டில் பதில் எழுதணும். ஸோ பதில் slept. Had seen, had seen அப்படின்றது had plus V three. So அந்த பக்கம் would have said அப்படின்றது பதிலாக வரும். Would have said. Would plus V one வந்துருச்சு. ஸோ அந்த பக்கம் பதில் வந்து பார்த்தீங்கன்னா will sorry simple பாஸ்டில் வரணும் நம்மளுக்கு. ஸோ பதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைடு அப்படின்றது தான் பதில். Is simple ப்ரெசண்ட்டில் பதில் வந்திருக்கு. சிம்பிள் ப்ரெசன்ட்னா அந்த பக்கம் நம்மளுக்கு will plus we one வரணும். So will go. Had studied, had plus V three வந்திருக்கு. ஸோ பதில் அந்த பக்கம் would have V three. So would have had a better job அப்படின்றதான் பதில். If you were a millionaire, were simple பாஸ்டில் வந்திருக்கு. ஸோ அந்த பக்கம் பதில் வந்து நம்மளுக்கு would plus we one வரணும். So what would you do அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். Would you do, சரிங்களா? ஸோ அந்த டேபிள் மட்டுமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த டேபிள் ஞாபகம் இருந்தாவே conditional clause ஓவர் நம்மளுக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே தெரிஞ்சிக்க தேவையில்லை. இஃப் கிளாஸில் இந்த வேர்ப்னா மெயின் கிளாஸில் இந்த வேர்ப், அதை மட்டும் தெளிவாக இருந்தீங்கன்னாவே போதும். இதில் அந்த ஜீரோ கண்டிஷனுக்கும் ப்ராபபிள் கண்டிஷனுக்கும் வித்தியாசத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஜீரோ கண்டிஷன்னா உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. ப்ராபபிள்னா நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது ரெண்டு மட்டும்தான் இஃப் கிளாஸில் சிம்பிள் ப்ரெசன்ட் சிம்பிள் ப்ரெசன்ட் அப்படின்ட்டு வரும். மெயின் கிளாஸ் நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் போயிடும். ஸோ இது ரெண்டு மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும். இந்த டேபிள் அந்த விஷயம் இது மட்டும் தெரிஞ்சால் conditional clause ஓவர். கண்டிப்பாக நீங்களும் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.